இப்படி ஒரு திருவிழா நம்ம தமிழ்நாட்டுல இங்க மட்டும்தாங்க நடக்குது. ஊரே ஒண்ணு சேர்ந்து கொலக்கட்டை வச்சு ஊருக்கே கொடுக்கிற திருவிழா நம்ம கீழ சுரண்டையில இருக்க லோகமாதா கோயில் திருவிழாக்கு தாங்க வந்திருக்கோம். ரொம்ப அட்டகாசமான திருவிழா. பனை ஓலையில புது நெல்லை குத்தி மாவிடிச்சு அந்த மாவுல பனை கருப்பட்டி சேர்த்து அதுல கொஞ்சம் தேங்காய் தண்ணியே சேர்த்து அதை நல்லா பனை ஓலையில வச்சு தரமா கெட்டி குடும்பம் குடும்பமா இதை பண்றதை பார்க்கும்போது அவ்வளோ அருமையா இருந்துங்க. நம்ம பாரம்பரியத்தை நம்ம தாங்க காப்பாத்தணும். இது தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு தென்காசி மாவட்டத்துல இப்படியும் ஒரு திருவிழா நடக்குது அப்படிங்கிறத எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம கட்டி வச்சிருக்க மாவை எடுத்துக்கிட்டு காஞ்ச பனை ஓலைக்குள்ள வச்சு வருஷா வருஷம் கூட்டம் கூடிக்கிட்டே போகுதுங்க. நம்ம தென்காசி மாவட்டம் பாரம்பரியத்தை காப்பாத்துற மாவட்டம் தான் சொல்லணும். கூட்டத்தை பாத்தீங்கன்னா சும்மா பயங்கரமான கூட்டங்க. நாம பாக்குற இந்த பனை ஓலைக்குள்ள தாங்க நம்ம செஞ்சு வச்ச கொலக்கட்டை மாவு இருக்குது. கொலக்கட்டை அவியறதுக்காக பனை ஓலையில நெருப்பூட்டி அந்த கொலக்கட்டை எடுத்துட்டு வர்ற அழகை பார்க்கணுமே. இதுல அவிஞ்ச கொலக்கட்டைய நம்ம பூதத்தாருக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு வெந்த கொலக்கட்டையெல்லாம் நம்ம சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சுரண்டை யூடியூப் சேனல்ல இருக்குங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.
கீழச்சுரண்டை வாழும் கண் கண்ட தெய்வம் ஸ்ரீலோகமாதா, என்னாலும் உன் புகழை பாடுவோம். தொழில் வளம் சிறக்க அருள் புரியணும், குழந்தை பாக்கியம் தரணும், பசி பஞ்சம் வறுமை இல்லாம எங்களை நீ வாழ வைக்கணும், செல்வத்தை வாரி வாரி கொடுத்திடணும் எங்க ஸ்ரீலோக மாதா.
சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ தேர் வருகுதம்மா நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
அம்மா தேர் வருகுதம்மா நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
அம்மா தேர் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ தேரு மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ மாதா வருகிறாள், நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா, நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை மாயந்தங்கையவள் லோகமாதா சக்தி வருகிறாள்.
அம்மா மாயந்தங்கையவள் நம்ம மாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
எம்ம சாலை வீதியிலே லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சாலை வீதியிலே நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சக்தி வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ சக்தி வருகிறா, லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ சங்கரந்துணவியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சங்கரந்துணவியா லோக மாதா சக்தி வருகிறா.
எம்மா கோபாலந்தங்கையவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோபாலன் தங்கையவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி வர சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி நல்ல சப்பரம் வருகுது.
எம்மா அனுமநதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறார்.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறா.
எம்மா அனைவரும் வாங்க அம்பிகை சப்பரம் வருகுது.
ஏ அனைவரும் வாங்க மாதா சப்பரம் வருகுது.
ஏ தேவி வருகிறாள், நம்ம குல தேவி வருகிறாள்.
ஏ தேவி வருகிறா, நம்ம குல தேவி வருகிறா.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறார்.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறா.
எம்மா உலக நாயகியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ உலக நாயகியா லோகமாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
அம்மை வையகம் வருகிறாள், லோகமாதா வையகம் வருகிறாள்.
ஏ வையகம் வருகிறா, லோகமாதா வையகம் வருகிறா.
ஏ வளையல் செட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறாள்.
ஏ வளையல் சட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறா.
ஏ ஏக சக்தி வரா, எங்களோட ஏக சக்தி வரா.
ஏ ஏக சக்தி வாரா, எங்களோட ஏக சக்தி வாரா.
அம்மை எட்டு கரங்களில் என்னடங்க வளையல் இட்டு வரா.
அம்மா எட்டு கரங்களும் என்னடங்க வளையல் விட்டு வாரா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ அம்மா வருகிறாள் நம்ம குல அம்மா வருகிறாள்.
ஏ அம்மா வருகிறா நம்ம குல அம்மா வருகிறா.
எம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறார்.
அம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை சப்பரம் மேல எல்லோ மாதா சங்கரி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ நம்ம மாதா சங்கரி வருகிறா.
அம்மை சங்கரந்துணவியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
அம்மா சங்கரந்துணவியா லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ ஆதிசக்தியவள் மாதா ஆடி வருகிறார்.
ஆதிசக்தி அவள் மாதா ஆடி வருகிறா.
இந்த அண்டமெல்லாமே மாதா பவனி வருகிறார்.
ஏ அங்கமெல்லாம் தோங்க மாதா பவனி வருகிறா.
ஏ அம்மா வருகிறாள் நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ அம்மா வருகிறா நம்ம குல மாதா வருகிறா.
எம்மா வட்டம் பிடித்திடுங்கோ அம்மன் அவள் வாழ்வு தந்திடுவாள்.
ஏ வடம் பிடித்திடுங்கோ அம்மள் அவள் வாழ்வு தந்திடுவா.
அம்மை வட்டம் பிடித்தவரை லோகமாத வாழ செய்திடுவாள்.
ஏ வடம் பிடித்தவரே லோகமாத வாழ செய்திடுவா.
எம்மா சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ அம்மனை பாருங்கம்மா அம்மன் அவள் அழகை பாருங்கம்மா.
ஏ அம்மனை பாருங்கம்மா அம்மன் அவள் அழகை பாருங்கம்மா.
ஏ அகிலம் எல்லாமே லோகமாத புகழை பாடுங்கம்மா.
ஏ அகிலம் எல்லாமே லோகமாதா புகழை பாடுங்கம்மா.
ஏ மலரை தூவுங்கம்மா வீதி எங்கும் மலரை தூவுங்கம்மா.
ஏ மலரை தூவுங்கம்மா வீதி எங்கும் மலரை தூவுங்கம்மா.
அம்மை மாதா வருகிறாள் நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா நம்ம குல மாதா வருகிறா.
எம்மா தாமர பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
அம்மா தாமரை பூவாலே மாதாவிக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
ஏ தாயி வருகிறாள் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ தாய் வருகிறா லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மை எட்டு கரங்களில் எண்ணடங்க வளையலிட்டு வராள்.
அம்மா எட்டு கரங்களும் என்னடங்க வளையல் விட்டு வாரா.
ஏ ஏக சக்தி அவள் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏக சக்தி அவள் லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ மல்லிகை பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
ஏ மல்லிகை பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
அம்மை மாதா வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
மாதா வருகிறா, லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ மாகிலை தோரணம்மா மாதாவோட மாளிகை முன்னாலே.
ஏ மாவில தோரணமா மாதாவோட மாவில முன்னாலே.
ஏ மாதா வருகிறாள், நம்ம சக்தி மாதா வருகிறாள்.
மாதா வருகிறா, நம்ம சக்தி மாதா வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறார்.
அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறார்.
எம்ம தங்க ரதத்திலே லோகமாதா தரணி வருகிறார்.
தங்க ரதத்திலே லோகமாதா தரணி வருகிறார்.
அம்மா தங்க ரதத்திலே லோகமாதா சக்தி வருகிறார்.
தங்க ரதத்திலே லோகமாதா சக்தி வருகிறார்.
அம்மை தாயி வருகிறாள், லோகமாதா தாயி வருகிறார்.
தாயி வருகிறா, லோகமாதா தாயி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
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 எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ தேர் வருகுதம்மா, நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
அம்மா தேர் வருகுதம்மா, நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
எம்மா தேர் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ தேர் மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ மாதா வருகிறாள், நம்ம குல மாதா வருகிறார்.
ஏ மாதா வருகிறா, நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை மாயந்தங்கையவள் லோகமாதா சக்தி வருகிறார்.
அம்மா மாயந்தங்கையவள் நம்ம மாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
நம்ம சாலை வீதியிலே லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சாலை வீதியிலே நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சக்தி வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ சக்தி வருகிறா, லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ சங்கரந்துணவியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சங்கரந்துணவியா லோக மாதா சக்தி வருகிறா.
எம்மா கோபாலந்தங்க எவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோபாலன் தங்கையவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி வர சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி நல்ல சப்பரம் வருகுது.
எம்மா அனுமநதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறார்.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறா.
எம்மா அனைவரும் வாங்க அம்பிகை சப்பரம் வருகுது.
ஏ அனைவரும் வாங்க மாதா சப்பரம் வருகுது.
ஏ தேவி வருகிறாள், நம்ம குல தேவி வருகிறாள்.
ஏ தேவி வருகிறா, நம்ம குல தேவி வருகிறா.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறாள்.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறா.
எம்மா உலக நாயகியாம் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ உலக நாயகியா லோகமாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
அம்மை வையகம் வருகிறாள், லோகமாதா வையகம் வருகிறாள்.
ஏ வையகம் வருகிறா, லோகமாதா வையகம் வருகிறா.
ஏ வளையல் செட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறார்.
ஏ வளையல் சட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறா.
ஏ ஏக சக்தி வரா, எங்களோட ஏக சக்தி வரா.
ஏ ஏக சக்தி வாரா, எங்களோட ஏக சக்தி வாரா.
அம்மை எட்டு கரங்களில் என்னடங்க வளையல் இட்டு வரா.
அம்மா எட்டு கரங்களும் என்னடங்க வளையல் விட்டு வாரா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ அம்மா வருகிறாள், நம்ம குல அம்மா வருகிறாள்.
ஏ அம்மா வருகிறா, நம்ம குல அம்மா வருகிறா.
அம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறார்.
அம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை சப்பரம் மேல எல்லோ மாதா சங்கரி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ நம்ம மாதா சங்கரி வருகிறா.
அம்மை சங்கரந்துணவியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
அம்மா சங்கரன் துணவியா லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ ஆதிசக்தி அவள் மாதா ஆடி வருகிறார்.
ஆதிசக்தி அவள் மாதா ஆடி வருகிறா.
இந்த அண்டமெல்லாமே மாதா பவனி வருகிறார்.
ஏ அங்கமெல்லாம் தோங்க மாதா பவனி வருகிறா.
ஏ அம்மா வருகிறாள், நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ அம்மா வருகிறா, நம்ம குல மாதா வருகிறா.
எம்மா வட்டம் பிடித்திடுங்கோ அம்மன் அவள் வாழ்வு தந்திடுவாள்.
ஏ வடம் பிடித்திடுங்கோ அம்மள் அவள் வாழ்வு தந்திடுவா.
அம்மை வடம் பிடித்தவரை லோகமாத வாழ செய்திடுவாள்.
ஏ வடம் பிடித்தவரே லோகமாத வாழ செய்திடுவா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ அம்மனை பாருங்கம்மா, அம்மன் அவள் அழகை பாருங்கம்மா.
ஏ அம்மனை பாருங்கம்மா, அம்மன் அவள் அழகை பாருங்கம்மா.
ஏ அகிலம் எல்லாமே லோகமாத புகழை பாடுங்கம்மா.
ஏ அகிலம் எல்லாமே லோகமாதா புகழை பாடுங்கம்மா.
ஏ மலரை தூவுங்கம்மா, வீதி எங்கும் மலரை தூவுங்கம்மா.
ஏ மலரை தூவுங்கம்மா, வீதி எங்கும் மலரை தூவுங்கம்மா.
அம்மை மாதா வருகிறாள், நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா, நம்ம குல மாதா வருகிறா.
எம்மா தாமர பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
அம்மா தாமரை பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
ஏ தாயி வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ தாய் வருகிறா, லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மை எட்டு கரங்களில் எண்ணடங்க வளையலிட்டு வராள்.
அம்மா எட்டு கரங்களும் என்னடங்க வளையல் விட்டு வாரா.
ஏ ஏக சக்தி அவள் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏக சக்தி அவள் லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ மல்லிகை பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
ஏ மல்லிகை பூவாலே மாதாவுக்கு தோரணம் கட்டுங்கம்மா.
அம்மை மாதா வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா, லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ மாகிலை தோரணம்மா மாதாவோட மாளிகை முன்னாலே.
ஏ மாவில தோரணமா மாதாவோட மாவில முன்னாலே.
ஏ மாதா வருகிறாள், நம்ம சக்தி மாதா வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா, நம்ம சக்தி மாதா வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறாள்.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறா.
எம்ம தங்க ரதத்திலே லோகமாதா தரணி வருகிறாள்.
ஏ தங்க ரதத்திலே லோகமாத தரணி வருகிறா.
அம்மா தங்க ரதத்திலே லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ தங்க ரதத்திலே லோகமாத சக்தி வருகிறா.
அம்மை தாயி வருகிறாள், லோகமாதா தாயி வருகிறாள்.
ஏ தாயை வருகிறா, லோகமாத தாயை வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
எம்மா சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ தேர் வருகுதம்மா, நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
அம்மா தேர் வருகுதம்மா, நம்ம மாதா தேர் வருகுதம்மா.
எம்மா தேர் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ தேரு மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ மாதா வருகிறாள், நம்ம குல மாதா வருகிறாள்.
ஏ மாதா வருகிறா, நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை மாயந்தங்கையவள் லோகமாதா சக்தி வருகிறாள்.
அம்மா மாயந்தங்க எவள், நம்ம மாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது, நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகிறது, நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
ஏ சாமி வருகுது, நம்ம குல சாமி வருகுது.
எம்ம சாலை வீதியிலே லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சாலை வீதியிலே நம்ம மாதா சக்தி வருகிறா.
ஏ சக்தி வருகிறாள், லோகமாதா சக்தி வருகிறாள்.
ஏ சக்தி வருகிறா, லோக மாதா சக்தி வருகிறா.
ஏ சங்கரந்துணவியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சங்கரந்துணவியா லோக மாதா சக்தி வருகிறா.
எம்மா கோபாலந்தங்கையவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோபாலன் தங்கையவள் மாதா சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி வர சப்பரம் வருகுது.
ஏ கோடி சனமது கூடி நல்ல சப்பரம் வருகுது.
எம்மா அனுமன் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறார்.
ஏ அனுமான் நதிக்கரை அமர்ந்த மாதா வருகிறா.
எம்மா அனைவரும் வாங்க அம்பிகை சப்பரம் வருகுது.
ஏ அனைவரும் வாங்க மாதா சப்பரம் வருகிறது.
ஏ தேவி வருகிறாள் நம்ம குல தேவி வருகிறாள்.
ஏ தேவி வருகிறா நம்ம குல தேவி வருகிறா.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ தேரு மேல எல்லோ லோகமாத சக்தி வருகிறா.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறாள்.
ஏ உலகத்தை தோன்ற செய்த மாதா வருகிறா.
எம்மா உலக நாயகியாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ உலக நாயகியா லோகமாதா சக்தி வருகிறா.
எம்மா சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
அம்மா சப்பரம் வருகிறது நம்ம மாதா சப்பரம் வருகிறது.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாத சக்தி வருகிறா.
அம்மை வையகம் வருகிறாள் லோகமாதா வையகம் வருகிறாள்.
ஏ வையகம் வருகிறா லோகமாத வையகம் வருகிறா.
ஏ வளையல் செட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறாள்.
ஏ வளையல் செட்டியிடம் வளையல் வாங்கி வருகிறா.
ஏ ஏக சக்தி வரா எங்களோட ஏக சக்தி வரா.
ஏ ஏக சக்தி வாரா எங்களோட ஏக சக்தி வாரா.
அம்மை எட்டு கரங்களில் என்னடங்க வளையல் இட்டு வரா.
அம்மா எட்டு கரங்களும் என்னடங்க வளையல் விட்டு வாரா.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் மேல எல்லாம் லோகமாதா சக்தி வருகிறார்.
ஏ சப்பரம் மேல எல்லோ லோகமாதா சக்தி வருகிறா.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ சப்பரம் வருகுது நம்ம மாதா சப்பரம் வருகுது.
ஏ அம்மா வருகிறாள் நம்ம குல அம்மா வருகிறாள்.
ஏ அம்மா வருகிறா நம்ம குல அம்மா வருகிறா.
எம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறார்.
அம்மா அழகு தேரேறி நம்ம குல மாதா வருகிறா.
அம்மை சப்பரம் மேல எல்லோ மாதா சங்கரி வருகிறார்.
ஏ சப்பரம்.